இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நெகேமியா 4வது அதிகாரம். சனபலாத்தும் தொபியாவும் அரேபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லோரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நெகேமியா அலங்கத்தை கட்ட கடந்து போன பொழுது அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க கூடாதபடிக்கு இப்படிப்பட்ட மனிதர்கள் அந்த இடத்துல எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவங்க எழும்புனது மாத்திரமல்ல, அந்த வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணவும் அவர்கள் கூடி நெகேமியாவுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், நிந்தனையான வார்த்தைகளை பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை நெகேமியா தேவ சமூகத்தில் பிரார்த்திக்கும் பொழுது ஆண்டவர் இவர்களுடைய ஆலோசனைகளை எல்லாவற்றையும் அபத்தமாக்கி போட்டார். ஆண்டவர் அந்த வேலையை மறுபடியுமாய் செய்யும்படியான ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். எந்த சூழ்நிலை கடந்து போயிட்டுருக்கீங்களோ ஆண்டவர் இந்த நாள் அந்த சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் பார்க்கிறார். மனமடி உண்டாக்குற வார்த்தைகள், உங்கள் வேலைகளை தடுக்கிற காரியங்கள், உங்கள் ஆசீர்வாதத்திற்கு எதிராய் நிற்கிற மனிதர்கள், உங்களுக்கு அநேக காரியங்களை தடைகளாய் கொண்டு வந்திருக்கிற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் இப்படிப்பட்ட மனிதர்களின் ஆலோசனைகளை கர்த்தர் அபத்தமாக்கி போடுவார். நீங்கள் என்ன காரியம் செய்யணும்னு நினச்சிருக்கீங்களோ அந்த காரியத்தை உங்களுக்கு ஜெயமாய் முடிக்கும்படியாய் கர்த்தர் வேலையை தடுக்கிற மனிதர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அன்னைக்கு நெகேமியா ஒரு அலங்கத்தை கட்டி முடிக்க கர்த்தர் துணை நின்றது போல இந்த இரவு வேளையில் ஜெபிக்கிற உங்களுக்கு கர்த்தர் தாமே துணை நிற்பார். கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களுக்காக வழக்காடுவார். கர்த்தர் தாமே உங்களுக்காக எழுந்து நிற்பார். மனமடிவு உண்டாக்குற வார்த்தைகள், மனசோர்ந்து போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த இரவு வேளையில கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக யுத்தம் பண்ணி, நமக்காக வழக்காடி, நமக்காக கர்த்தர் எழுந்து நின்று நம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெயத்தை தருவார். எல்லா விரோதமான ஆலோசனைகளை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.